বাঙালের বাহিদের তামিলনাড়ুর স্টালিনের প্রেম ভরা নমস্কার।
யாருன்னு தெரியுதுங்களா? தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப பாசமா நேசமா அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க இல்லையா? தமிழகத்துடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவரு தான் இவ்வளவு அழகா பெங்காலில பேசுறாரு. இவர் மட்டும் பெங்காலில பேசலாமா? ஆனா மற்றவர்கள் யாரும் மூன்றாவதாக ஒரு மொழியை கத்துக்க கூடாதாமா? இப்ப வரைக்கும் ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற காலாவதியான விவகாரத்தை தான் பிடிச்சிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஹிந்தி வேணான்னு சொல்றீங்க, எங்களுக்கு புரியுது, உங்களுக்கு ஹிந்தியை கண்டா ஆகாது, ஹிந்தி மேல உங்களுக்கு பயங்கரமான வெறுப்பு இருக்கு. சரி, யாரும் ஹிந்தியை கத்துக்க வேணாம். ஆனா இந்தியால எவ்வளவு மொழிகள் இருக்கு, அதுல ஏதாச்சும் ஒரு மொழியை இந்த பசங்க படிக்கட்டுமே. சரி, இந்திய மொழிகள் கூட வேணாங்க, அட்லீஸ்ட் ஃபாரின் லாங்குவேஜஸ் அதையாச்சும் பசங்க கத்துக்கட்டுமே. மும்மொழி கல்விக் கொள்கை குறித்து இவங்க தவறான விஷயத்தை தான் பரப்பிட்டு வராங்க. ஹிந்தி கட்டாயமா எல்லாருமே படிக்கணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசாங்கம் சொல்லவே இல்லை. மூன்றாவதாக ஏதாச்சும் ஒரு மொழியை படிச்சா கூட ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் மத்திய அரசாங்கம் சொல்றாங்க. ஆனா இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, இந்திய திணிக்கிறாங்க, மத்திய அரசு இந்திய கத்துக்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி அவதூறு செய்திகளை தான் பரப்புறாங்க. நீங்க இவ்வளவு அழகா பெங்காலில பேசுனீங்க, அதே மாதிரி மற்றவர்கள் பேசக்கூடாதா சார்? என்ன சார் நியாயம் இது? தமிழகத்துடைய கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் தமிழ் படிக்கல, பிரெஞ்சு தான் படிக்கிறாரு. ஒரு அமைச்சருடைய மகன் பிரெஞ்சு படிக்கலாம், ஆனா இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய பசங்க மூன்றாவதாக ஒரு மொழியை படிக்க கூடாதுங்களா? இதுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஹிந்தி மற்ற மொழிகளை அழிக்குது, முழுங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொபகாண்டாவா பரப்பிட்டு வராரு. வெறுப்பு அரசியலை மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டு வராரு. மொழியை வச்சு மட்டுமே அரசியல் பண்ணிட்டு வராரு. ஒரு 2 நாள் முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அது செம்ம வைரலா போச்சு, எல்லாருமே அது குறித்து பேசியிருந்தாங்க. நிறைய பேர் நமக்கு ஆதரவா பேசுவாங்கன்னு தான் இந்த திமுக காரங்களா நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் பெருசா யாரோ ஆதரவா பேசவே இல்லை. அதற்கு பதிலாக இந்த மொழியை வச்சு திமுக எப்படிலாம் அரசியல் பண்றாங்க, கடந்த காலங்களில் இவங்க இதே மாதிரி மொழியை வச்சு எப்படிலாம் அரசியல் பண்ணாங்க அப்படிங்கிற விவகாரத்தை தான் எல்லாருமே புட்டு புட்டு வச்சு திமுகவிற்கு எதிராக பேசிட்டு வராங்க. இவங்க நினைச்சது ஒண்ணு, ஆனா நடந்ததோ வேற ஒண்ணு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. முதலமைச்சர்னு கூட பார்க்காம கண்டமேனுக்கு நிறைய பேரு கமெண்ட்ல என்னென்னத்தையோ பேசி வச்சிருக்காங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. ஹிந்தி மொழி பல மொழிகளை அழிச்சிருக்கு, அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ரீஜனல் லாங்குவேஜஸ், பழங்காலத்து ரீஜனல் லாங்குவேஜஸ் எல்லாம் ஹிந்தி மொழி அழிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே போடுறாரு. அது எந்த அளவு உண்மை, எங்கிருந்து இந்த டேட்டாவை இவர் எடுத்தாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. இதற்கான ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது. எங்கிருந்து இவர் எடுத்தாரு அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு விஷயமும் அதில் அவர் சொல்லவே இல்லை. இந்தியாவுல இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல இந்த ஹிந்தி மொழியை உள்ள விட்டாங்க, அதனாலேயே அந்தந்த மாநிலத்துடைய மொழிகள் அழிஞ்சி போச்சு. ஆனா தமிழகம் ஹிந்தி மொழியை உள்ள விடவே இல்லை, அதனால தமிழ் மொழியானது பிழைத்தது அப்படிங்கிற மாதிரிலாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த தமிழ் மொழியானது எந்த அளவு தெரிஞ்சிருக்கு அப்படின்றத கொஞ்சம் டேட்டா எடுத்து பார்த்தா தான் தெரியும். ஏன்னா நிறைய பேருக்கு அவங்களுடைய பெயர்களை கூட தமிழ்ல எழுத தெரியல.
தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட இந்த மாணவர்களுக்கு சுத்தமா தெரியல. இப்படி இருந்துட்டு தமிழ் பிழைத்தது, தமிழ் இதனாலதான் இப்போ வரைக்கும் உயிரோட இருக்குது அப்படி மாதிரிலாம் சொல்றதெல்லாம் எவ்வளவு அபத்தமான கருத்து. மாணவர்களுக்கு அவங்களுடைய பெயரை தமிழ் எழுத தெரியல, தமிழ்ல பேச தெரியல ஒழுங்கா. தமிழக மாணவர்களுடைய நிலை இத மாதிரி இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது இத மாதிரிலாம் நீங்க பேசலாமா சார்? இது மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு ஒரு 3-4 இமேஜஸ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட் பண்ணியிருந்தாரு. அதுல எப்பொழுதும் போல ஹிந்திக்கு எதிராக நாங்க அப்பெல்லாம் என்ன செஞ்சோம் தெரியுமா, எங்களுடைய மூத்த தலைவர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா, எப்படிலாம் நாங்க போராட்டம் பண்ணோம் தெரியுமா, என்னென்னலாம் நாங்க பண்ணிருக்கோம் தெரியுமா, இந்த மத்திய அரசுக்கு எதிராக எந்த மாதிரியான போராட்டங்களை நாங்க கட்டமைச்சிருக்கோம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அந்த சுய பெருமை பேசுற மாதிரியான பல விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. இதுல முக்கியமா நாம கவனிக்க வேண்டியது சமஸ்கிருதம் ஹிந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பிராமணர்களை டார்கெட் பண்ணி மார்க் பண்ற மாதிரி ஒரு சில விஷயத்தை இவர் பேசியிருந்தாரு. கார்ட்டூனும் போட்டிருந்தாரு. இந்த இமேஜை பாருங்களேன். முகமூடி ஹிந்தி, ஒளிந்திருக்கும் முகம் சமஸ்கிருதம். முகமூடி ஹிந்தியாமா, ஆனா அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறது சமஸ்கிருதமாமா. ஹிந்தி என்பது ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பாக சமஸ்கிருதமும் மேலும் சில மொழிகளும் கலந்து திரிப்படைந்ததால் உருவான மொழி. தமிழ் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான மொழி, தன்னிலிருந்து திராவிட குடும்பத்து மொழிகளை கிளைத்திடச் செய்த தாய்மொழி. இது மாதிரி என்னென்னத்தையும் அவர் சொல்லியிருப்பாரு. பட் நாம இதெல்லாம் பார்க்க போறது இல்ல. இல்ல சைட்ல ஒரு கார்ட்டூன் போட்டிருக்காரு இல்லையா, அதை மட்டும் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்களேன். 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா நிறைய ஊபிஸ்கள் ஒரு சில கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. அதுல பிரதானமா எல்லாருமே சொன்ன கருத்துக்கள் என்னன்னா, Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்ற ஒரு வாக்கியத்தை தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. அது இப்போ உண்மைதானோ அப்படின்ற மாதிரிதான் நமக்கு சந்தேகம் வருது. ஏன்னா இந்த கார்ட்டூனை பாருங்களேன், இந்த கார்ட்டூனை பார்த்தாலே போதும் இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிடும். இந்த கார்ட்டூனை பாருங்க, ஈவில் ஃபேஸ் மாதிரி வரைஞ்சிருக்காங்க. அது முகமுடி ஹிந்தின்ற ஒரு முகமுடியை வச்சிருக்கிற மாதிரியும், அந்த நபர் அந்த கார்ட்டூன்ல இருக்கக்கூடிய நபர் சமஸ்கிருதம் அப்படின்ற மாதிரியும், அதுக்கு சிகையும் வச்சிருக்காங்க பாருங்க, குடுமையும் வச்சிருக்காங்க பாருங்க. அதாவது லிட்ரலி பிராமணர்கள் தான் இது மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இங்க சொல்ல வராரு, இந்த கார்ட்டூன் மூலமா சொல்ல வராரு. காலங்காலமா காரண காரியங்கள் எதுவுமே இல்லாம எந்த ஒரு பாயிண்ட்டும் கோடிட்டு எந்த ஒரு பாயிண்ட்டும் சொல்லாம சதா சர்வ காலமும் பிராமண வெறுப்பு பத்தியே தான் இந்த திமுக காரங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. முழுக்க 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 பிராமண எதிர்ப்புக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கட்சினா அது இந்த நீதி கட்சி தான். நீதி கட்சி நீட்சி தான் இந்த திமுக. பிராமணர்கள் மீது இவங்களுக்கு பயங்கரமான காழ்ப்புணர்ச்சி இருக்கு, பொறாமை இருக்கு, வைத்தறிச்சல் இருக்கு. இவங்களை எப்படியாச்சும் ஒடுக்கணும் அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க நீதி கட்சின்ற ஒரு கட்சியே உருவாக்கி இருக்காங்க. இவங்களால ஏதாச்சும் ஒரு காரியங்கள் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பழியை தூக்கி பிராமணர்கள் மேல போட்டுருவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த பிராமணர்கள் தான், இவங்க நம்மள 2000 வருஷமா அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க.
இவங்க எல்லாருமே, அதாவது இந்த பிராமணர்கள் எல்லாருமே ஆரிய வந்தேரிகள். நாம இப்ப இது மாதிரி கஷ்டப்படுறதுக்கெல்லாம் காரணம் இந்த பிராமணர்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த பழியை தூக்கி பிராமணர்கள் மேல போடுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் பிராமணர்களையும் RSS தான் புடிச்சிட்டு தூங்குவாங்க. சாதி கலவரம் நடந்தா அதுக்கு காரணம் பிராமணர்கள் தான். தீண்டாமை மாதிரியான கொடூரமான விஷயங்கள் நடந்தா அதுக்கு காரணமும் பிராமணர்கள் தான். சாதிய ரீதியிலான வன்முறைகள் நடந்ததுன்னா அதுக்கு காரணமும் பிராமணர்கள் தான். அது எப்படிங்க எல்லாத்துக்குமே கூச்சப்படாம பிராமணர்கள் மீதே பழிய சுமத்துறீங்க? தெரியாம கேட்கிறேன், இது வரைக்கும் தமிழகத்துல நடந்த எந்த ஜாதி கலவரத்துக்கு பிராமணர்கள் காரணமா இருந்திருக்காங்க? வேங்க வயல்ல ஒரு கேவலமான விவகாரம் நடந்தது, அதுக்கு காரணம் பிராமணர்களா? சொல்லுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அதுக்கு காரணம் பிராமணர்களா? அதே மாதிரி ஒரு சின்ன குழந்தை மிட்டாய் கேக்குது, ஒரு கடையில மிட்டாய் கேக்குது. அதுக்கு அந்த கடைக்காரர் சொல்றாரு, உங்களெல்லாம் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க, அதனால உனக்குலாம் மிட்டாய் கொடுக்க கூடாதுடா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அந்த குழந்தைக்கு பாவம் தெரியல, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை கேள்வி கேக்குது. இது மாதிரிலாம் செஞ்சது பிராமணர்களா? சொல்லுங்க, பிராமணர்களா? இப்ப கூட பாருங்களேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்ட இந்த ட்வீட்ல இருந்த இந்த கார்ட்டூனுக்கு சமஸ்கிருதம்னு சொல்லி குடுமையை வச்சிருக்கக்கூடிய ஒரு ஈவில் ஃபேஸ்க்கு சமஸ்கிருதம்னு சொல்லி மறைமுகமா இல்ல நேரடியாகவே பிராமணர்களை தான் தாக்கியிருக்காரு. மறுபடியும் மறுபடியும் ஒரே பொய்யை சொல்லிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த மக்கள் அதை உண்மைன்னு நம்பிடுவாங்கன்னு பாவம் 60-70 வருஷமா ஒரே பொய்யை தான் மறுபடியும் மறுபடியும் இந்த திராவிட அரசியல்வாதிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அது பெருசா வேலைக்கானதே இல்ல, மக்கள் அதை எதுவுமே மதிச்சதே இல்ல. இந்த ட்வீட்ல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பத்துல சொல்லியிருப்பாரு, my dear sisters and brothers from other states. Sir, என்ன திடீர்னு உங்களுக்கு அவங்க மேல பாசம்? இவ்வளவு நாள் திமுகவுடைய ஆதரவாளர்களும் திமுக இருக்கக்கூடியவர்களும் அவங்களெல்லாம் பார்த்துதான் பானிபூரி விற்கிறவன், பேல்பூரி விற்கிறவன், பீடாவாய, வடக்க, மாட்டு மூலக்கார, மாட்டு சாணியை தான் இவன் தின்றான், அவனுங்களுக்கு புத்தியே கிடையாது, அறிவே கிடையாதுன்னு எப்படி எல்லாம் வசைப்பாடி இருந்தாங்க. எவ்வளவு மோசமாலாம் திமுக இருக்கக்கூடியவர்கள் பேசியிருந்தாங்க. ஆனா இப்ப என்ன திடீர்னு அவங்க மேல இவ்வளவு பாசம்? முதல்வர் ஐயா, அவங்கெல்லாம் தமிழர்கள் மாதிரி, இங்க இருக்கிறவங்க மாதிரி காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்க கிடையாது. ஓசில திட்டம் வருதுன்னு சொல்லி அந்த திட்டங்களுக்காக ஓட்டு போடுறவங்களும் கிடையாது. இங்க தமிழகத்துல நீங்க நிறைய இடங்களை பார்த்திருப்பீங்க, வேலை வெட்டிக்கே போகாம குடிச்சு புட்டு ரோட்ல விழுந்து கிடப்பாங்க. அத மாதிரி எல்லாம் அங்களுடைய மக்கள் பண்றதே கிடையாது. இது மாதிரியான விஷயங்கள் பண்றது யாரு? திராவிட கட்சிகள் ஆட்சி நடத்துற இந்த தமிழகத்துல இருக்கிற இந்த மக்கள் தான். உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க, திமுக இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் நடத்துறாங்க. உங்களுடைய பசங்க, உங்களுடைய பேர பசங்கன்னு எல்லாருமே மும்மொழி கல்விக் கொள்கையை தான் படிக்கிறாங்க. இது எல்லாமே தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், பட் அவங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும். ஸோ நீங்க என்னதான் இது மாதிரிலாம் பண்ணாலும் அந்த மக்கள் ஏமாற மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதெல்லாம் யாரும் அவங்க கேட்கவே மாட்டாங்க. சரி, நீங்க சொல்றீங்க இல்லையா ஹிந்தி மொழியானது இத்தனை ரீஜனல் லாங்குவேஜஸ் முழுங்கி இருக்குன்னுட்டு, நீங்க தமிழ் மொழியை வளர்க்கறதுக்கு என்ன செஞ்சீங்க? தமிழ் பிழைத்தது தமிழ் பிழைத்ததுன்னு சொல்றீங்களே, இந்த தமிழுக்காக, இந்த செம்மொழிக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? சென்னையில செம்மொழி கட்டிடம் இருக்கு. அந்த கட்டிடத்தை கட்டுனதும் மத்திய அரசாங்கம் தான். அதனுடைய விஷயங்கள் எல்லாமே மத்திய அரசாங்கம் தான் பண்றாங்க.
அங்க தேவைப்படுகிற நிதியை கொடுக்கறதும் மத்திய அரசாங்கம் தான். மாநில அரசா, தமிழை வளர்க்கக்கூடிய மாநில அரசா நீங்க என்ன பண்ணீங்க? எத்தனை மாநிலங்கள்ல நீங்க தமிழ் மொழிக்காக பில்டிங்ஸ் கட்டியிருக்கீங்க? அங்களுடைய மக்கள் தமிழ் மொழியை கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை இடங்கள்ல நீங்க தமிழுக்காக பில்டிங்ஸா கட்டியிருக்கீங்க? தமிழை கத்துக் கொடுக்கறதுக்காக நீங்க என்ன மாதிரியான ஸ்டெப்ஸை எடுத்திருக்கீங்க? தமிழக அரசியல்வாதிகள் தமிழ் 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 சொல்லி மக்களை ஏமாத்துறாங்களே தவிர, மொழி அரசியல் பண்றதுக்காக மக்களை தூண்டி விடுறாங்களே தவிர, மத்தபடி தமிழுக்காக இவங்க யாருமே ஒண்ணுமே பண்ணல. உங்களுடைய கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் இந்த அண்டை மாநிலங்கள்ல அவங்க தான் ஆட்சி நடத்துறாங்க. கர்நாடகாவிலும் சரி, கேரளாலும் சரி. அங்க தமிழர்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக நீங்க ஏதாச்சும் குரல் கொடுத்திருக்கீங்களா? அட்லீஸ்ட் அவங்க கிட்ட இருந்து தண்ணி ஆட்சி வாங்கி கொடுத்திருக்கீங்களா? காங்கிரஸ் கர்நாடகால ஆட்சிக்கு வந்த உடனேயே அவங்க பண்ண விஷயம் என்ன? தண்ணி தர முடியாதுன்னு சொன்னாங்க. சண்டெல்லாம் வேற போட்டாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக அவரை அவமானப்படுத்துற மாதிரி எவ்வளவு கேவலமான விஷயங்கள் கர்நாடகால நடந்தது. அப்பவும் அதுக்கு எதிராக பேசினது நாங்க தான். எங்க முதல்வரை நீங்க எப்படி அப்படி அவமானப்படுத்தலாம் சொல்லிட்டு நாங்க தான் பேசணும். உங்களுடைய கூட்டணி கட்சிகளுடைய ஆட்சி நடக்கக்கூடிய இந்த கர்நாடகா கேரளால கூட பாத்தீங்கன்னா மும்மொழி கல்விக் கொள்கை தான் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஹிந்தி படிக்கிறாங்க, ஹிந்தில பேசுறாங்க. அவங்க எல்லாருக்குமே நல்லாவே ஹிந்தி தெரியும். ஹிந்தி அங்க வந்ததுனால கன்னட மொழி அழிஞ்சு போச்சா, இல்லைன்னா மலையாளம் தான் அழிஞ்சு போச்சா? தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. நாளுக்கு நாள் குற்ற சம்பவங்கள் அதிகமாயிட்டே இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இந்த பாலியல் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அதை பத்தி எல்லாம் எதுவுமே பேசாம, அதன் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்காம நீங்க ஏன் தமிழை வச்சு, இந்த மொழியை வச்சு அரசியல் பண்றீங்க? தமிழக மக்கள் தினம் தினம் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, சாகுறாங்க. ஸோ தயவு செய்து மொழியை வச்சு அரசியல் பண்ணாம உங்களுடைய இரும்பு கரத்தை எடுத்துக்கிட்டு மாட்டிக்கிட்டு இங்க குற்ற சம்பவங்களை ஈடுபடுறவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுங்க. தயவு செய்து எடுங்க. இது மாதிரி மொழியை வச்சு அரசியல் பண்றதுனால யாருக்காச்சும் ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? இல்ல, யாருக்குமே எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. நீங்க மொழியை வச்சு அரசியல் பண்றீங்க அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. அது மட்டும் இல்லாம அதுல பிராமண எதிர்ப்பு வேற நீங்க காட்டுறீங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரிதான் இந்த திமுக பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் இருக்கா இல்லையா, அவன் பிராமணர்களுக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்கும் போது பரிசா வேற கொடுத்திருக்கான். இந்த திமுக பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் கொடுத்திருக்கான். அப்போதிலிருந்து இப்போ வரைக்கும் பிராமண வெறுப்பு மட்டும்தான் இந்த திமுக பண்ணிட்டு வராங்க. இப்ப பாருங்களேன், மறுபடியும் அதே மாதிரியான விஷயத்த பண்ணிருக்காங்க. ஒரு பக்கம் மொழியை வச்சு அரசியல் பண்றாங்க, இன்னொரு பக்கம் பிராமண வெறுப்பு காட்டுற மாதிரி இது மாதிரியான கார்ட்டூன்ஸ் எல்லாம் வெளியிடுறாங்க. அதுவும் ஒரு முதலமைச்சர், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இது மாதிரி பண்ணலாங்களா? என்னவோ போங்க, எப்பதான் இது மாதிரியான விஷயங்கள் நிறுத்த போறீங்களோ சத்தியமா தெரியல. அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.